அடுத்து நேற்று தினம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இந்த இழப்பீடுகளை வழங்குவதில் காணப்படுகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக ஜனாதிபதி செயலகத்தில் விசேடமான ஒரு கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. அதன் போது தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் தொடர்பான விடயங்கள் பத்திரிகையில் தலைப்பாகின்றன. வீரகேசரி பத்திரிகையில் இழப்பீடு வழங்கும் செயற்பாட்டில் எழுந்துள்ள பிரச்சனைகள் குறித்து விசேட கவனம், எவரையும் கைவிடாத வகையில் நடவடிக்கை ஜனாதிபதி தெரிவிப்பு என்பதாக வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. இழப்பீடு வழங்கும் செயற்பாட்டில் எழுந்துள்ள பிரச்சனைகள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதோடு அந்த பணிகளை செயற்திறனோடு முன்னெடுக்கவும் எவரையும் கைவிடாத வகையில் இழப்பீடு பெற உரிமையுள்ள அனைவருக்கும் அதனை வழங்க வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியிருக்கிறார் என்பதாக அந்த செய்தி தொடர்கிறது. வீடுகளை சுத்தம் செய்வதற்கு அரசாங்கம் வழங்கும் இருபத்தையாயிரம் ரூபாய், வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்குவதற்கு வழங்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் ஆகிய உதவித்தொகைகளை டிசம்பர் முப்பத்தோராம் தேதிக்கு முன்னர் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு இங்கு ஜனாதிபதி வலியுறுத்தியிருக்கின்றார். இலங்கையை மீள கட்டியெழுப்புதல் வேலை திட்டத்தின் கீழ் மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்ப மாவட்ட அளவில் திட்டமிடப்பட்டுள்ள வேலை திட்டங்கள் தொடர்பில் மற்றும் அதன் போது எழுந்துள்ள பிரச்சனைகள் குறித்தும் ஆராய்வதற்கான விசேட கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் பாதுகாப்பு, விவசாயம், நீர்ப்பாசனம், நீர்வளங்கள், மீன்பிடி, போக்குவரத்து, வீடமைப்பு மற்றும் நீர்ப்பாசனம் ஆகிய நிர்மாணம் ஆகிய துறைகளைச் சேர்ந்த அமைச்சுகளின் செயலாளர்கள், சம்பந்தப்பட்ட நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் அனைத்து மாவட்ட செயலாளர்களின் பங்கேற்போடு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் இடம்பெற்றது. மேலும் வீடுகள் மற்றும் பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதங்களுக்கான இழப்பீட்டுத் தொகை வழங்குதல், நாடு பூராகவும் பராமரிக்கப்படும் பாதுகாப்பு மையங்களில் செயல்பாடுகள், மக்களை மீள குடியமர்த்தல், வாழ்வாதாரங்களை மீண்டும் கட்டியெழுப்புதல் மற்றும் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்த மாவட்ட அளவில் மேற்கொள்ளப்படும் வேலை திட்டங்கள் மற்றும் அதன் முன்னேற்றம் ஆகியவை இங்கு விரிவாக ஆராயப்பட்டிருக்கின்றன. மேலும் மக்களை மீள குடியமற்றுவது மற்றும் அதற்கு தேவையான காணிகளை அடையாளம் காண்பது குறித்தும் விரிவாக கலந்துரையாடப்பட்டதோடு பிரதான மாவட்டங்களில் செயல்படுத்தப்பட வேண்டிய வீட்டு திட்டங்கள் தொடர்பில் தனியான திட்டத்தை தயாரிப்பதற்கும் அனைத்து தரப்பினரின் பங்களிப்புடன் இது தொடர்பாக மீண்டும் கலந்துரையாடல் நடத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். அதிக ஆபத்துள்ள பகுதிகளில் இருந்து மக்களை உடனடியாக வெளியேற்றி பாதுகாப்பான இடங்களில் மீள குடியேற்ற வேண்டியதன் அவசியத்தையும் சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி வீட்டு சேதங்களுக்கு இழப்பீடு வழங்கும் போது அத்தகைய நடவடிக்கைகளை நியாயமானதாகவும் வெளிப்படை தன்மையுடனும் செயல்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் விளக்கப்படுத்தியிருக்கின்றார். பெரும்போகத்திற்கு விவசாயிகளை தயார்படுத்துவதற்காக நீர்ப்பாசன கட்டமைப்புகளின் புனரமைப்பு, இழப்பீடு மற்றும் விதை நெல் உள்ளிட்ட வசதிகளை வழங்குவதற்கான வேலை திட்டங்களின் செயல்பாட்டையும் இதன்போது ஜனாதிபதி கேட்டறிந்து கொண்டார். மேலும் சேதமடைந்த கால்நடை பண்ணைகளுக்கு இழப்பீடு வழங்கி அந்த மக்களின் வாழ்வாதாரத்தை மீண்டும் தொடக்குதல், அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட சிறு வர்த்தகங்களை மீண்டும் ஆரம்பிக்க உதவுதல், மீன்பிடி தொழிலை மீட்டெடுப்பது மற்றும் பாடசாலை மாணவர்களுக்காக அரசாங்கம் வழங்கும் பதினையாயிரம் ரூபாய் உதவித்தொகையை உடனடியாக வழங்கி நிறைவு செய்தல் போன்ற வேலை திட்டங்களின் முன்னேற்றம் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. சேதமடைந்த கடவுச்சீட்டுகள் மற்றும் அடையாள அட்டைகளை மீண்டும் வழங்குவதற்கான வேலை திட்டம் குறித்தும் ஜனாதிபதி இங்கு கேட்டறிந்து கொண்டார் என்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணலாம். ஒவ்வொரு திட்டங்கள் மற்றும் அதே போல ஒவ்வொரு வேலைகளிலும் மக்களுக்கான வேலை திட்டங்கள் சரியாக செல்கிறதா என்பது தொடர்பாக ஜனாதிபதி தொடர்ச்சியாக அந்த குறித்த அதிகாரிகளோடு கலந்துரையாடல் மேற்கொண்டு துரிதப்படுத்துமாறு ஆலோசனை வழங்குகிறார். அதற்கு அமைவாக தான் நேற்று தினமும் இந்த இழப்பீடு வழங்குகின்ற விடயத்தில் காணப்படுகின்ற பிரச்சனை குறித்து விசேடமாக கலந்துரையாடி இந்த டிசம்பர் முப்பத்தோராம் தேதிகளுக்குள் அந்த வீட்டை சுத்தம் செய்வதற்கும் வீட்டு உபகரணப் பொருட்களை கொள்வனவு செய்வதற்குமான ஐம்பது ரூபாய் என எழுபத்தையாயிரம் ரூபாவை டிசம்பர் முப்பத்தொன்றுக்குள் வழங்குவதற்கான விடயங்கள் குறித்து கவனம் செலுத்துமாறு உரிய பிரிவினருக்கு ஜனாதிபதி இவ்வாறு ஆலோசனை வழங்கியிருப்பதாக அந்த செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் வந்திருக்கின்றன. அடுத்து இன்னும் ஒரு செய்தி ஒன்றும் பிரதானமாக இருக்கிறது. பேரனர்த்தங்களினால் அளவை மதிப்பிட விசேட குழு ஒன்று அனுப்பப்படும், ஜனாதிபதி அனுரவிடம் ஐக்கிய அரபு ராஜ்ய ஜனாதிபதி தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம். இலங்கை மற்றும் ஐக்கிய அரபு ராஜ்யங்களிலான நீண்டகால நட்புறவின் அடிப்படையில் சேதங்களின் அளவை மதிப்பிடவும் வழங்கக்கூடிய மேலதிக உதவிகளை தீர்மானிக்கவும் ஒரு குழுவை இலங்கைக்கு அனுப்ப உள்ளதாக ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஷேக் முகமது பின் சைத் அல் நஹ்யான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் பல விடயங்களை அங்கு சுட்டிக்காட்டியிருக்கின்றார். குறிப்பாக இந்த விடயங்கள் தொடர்பாக ஐக்கிய அரபு ராச்சியத்தின் ஜனாதிபதி ஷேக் முகமது பின் சமீத் அல் நஹ்யானுடன் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற்ற தொலைபேசி உரையாடலில் அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். நெருக்கடியான காலங்களில் இலங்கைக்கு ஐக்கிய அரபு ராஜ்யம் வழங்கி வரும் தொடர்ச்சியான ஆதரவுக்கும் அவர் பாராட்டுகளை தெரிவித்திருக்கின்றார். இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு மற்றும் கடும் மழையினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஐக்கிய அரபு ராஜ்யம் வழங்கிய விரைவான மனிதாபிமான உதவிகளுக்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன் போது நன்றி தெரிவித்தார். இந்த கலந்துரையாடலின் போது வெள்ளத்தினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளுக்காக ஜனாதிபதிக்கும் இலங்கை மக்களுக்கும் ஷேக் முகமது பின் ஜாயித் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தார். அத்தோடு இந்த இயற்கை அனர்த்த சவால்களை எதிர்கொண்டு நாடு பாதுகாப்பாக மீண்டு வரவும் தனது நல்வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவின் அடிப்படையில் சேதங்களின் அளவை மதிப்பிடவும் வழங்கக்கூடிய மேலதிக உதவிகளை தீர்மானிக்கவும் ஒரு குழுவை இலங்கைக்கு அனுப்பவுள்ளதாக அமெரிக்க அமீரக ஜனாதிபதி இதன் போது குறிப்பிட்டிருக்கின்றார். இயற்கை அனர்த்தங்கள் மற்றும் அவசர காலங்கள் பாதிக்கப்படும் நாடுகளுக்கான உடனடி நிவாரணம் மற்றும் நீண்டகால மீட்சியை மையமாக கொண்டு சரியான நேரத்தில் ஆதரவை வழங்கும் ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் நீண்டகால மனிதாபிமான கொள்கையின் ஒரு பகுதியாக இந்த உதவி அமைகிறது என குறிப்பிட்ட அவர், இலங்கையுடன் உறுதியாக நிற்பதற்கான தனது நாட்டின் அர்ப்பணிப்பை மீள உறுதிப்படுத்தினார். கூட்டு நடவடிக்கை கட்டளை சர்வதேச உதவிக்கான அமீரக முகவர் நிறுவனம் மற்றும் எமிரேட்ஸ் ரெட் கிரசன்ட் ஆகியவற்றின் மூலம் அவசர நிவாரண நடவடிக்கைகள் விரைவாக தொடங்கப்பட்டன. இந்த நடவடிக்கைகளில் அபுதாபி சிவில் பாதுகாப்படையினால் மிகவும் பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் மற்றும் மீட்பு பணிகள், அத்தோடு இடம்பெயர்ந்த குடும்பங்களுக்கு தேவையான அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் மற்றும் அவசர தங்குமிட பொருட்கள் விநியோகம் என்பன உள்ளடங்குகின்றன. ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் இந்த உடனடி பிரதிபலிப்பை இலங்கை அதிகாரிகள் வரவேற்றிருக்கிறார்கள். இது தற்போதைய நிவாரண முயற்சிகளுக்கு வழங்கப்பட்ட முக்கிய பங்களிப்பாகவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான வலுவான மற்றும் நீண்டகால உறவின் பிரதிபலிப்பாகவும் அமைந்திருப்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.